பெர்சியஸ் மற்றும் அசுரன். பெர்சியஸ் இளமையாகவும் வலிமையாகவும் மிகவும் தைரியமுள்ளவராகவும் இருந்தான். கோர்கான்ஸ் எனப்படும் மூன்று சகோதரிகளில் மிகவும் பயங்கரமான மெடுசாவின் தலையை கொண்டு வருவதாக அவன் மன்னன் பாலிடெக்டஸிடம் உறுதியளித்தான். அவர்களுக்கு தோலால் ஆன சிறகுகளும் பித்தளையால் ஆன நகங்களும் இருந்தன. மெடுசா அழகாக இருந்தாலும் அவளுக்கு தலைமுடிக்கு பதிலாக சுழலும் பாம்புகள் இருந்தன. பெர்சியஸை கவனித்துக் கொண்டிருந்த கடவுள்கள் அவனுக்கு அறிவுரை வழங்கினர். அதீனா அவளது பிரகாசமான கேடயத்தையும், ஹெர்ம்ஸ் அவனது கூர்மையான வாளையும் சிறகுகள் கொண்ட காலணிகளையும் கொடுத்தனர். மேலும் அவனுக்கு கண்ணுக்கு தெரியாதவராக மாற்றக்கூடிய இருளின் தொப்பியையும் கொடுத்தனர். இந்த தெய்வீக பரிசுகளுடன் பெர்சியஸ் கோர்கான்களை கண்டுபிடிக்க புறப்பட்டான். அவன் கோர்கான்களை கண்டுபிடித்தபோது ஒரே வேகமான அடியில் மெடுசாவின் தலையை வெட்டினான். அதை பார்ப்பதைத் தவிர்க்க தலையை ஒரு ஆட்டுத்தோலில் கவனமாக சுற்றினான். பின்னர் அவன் சிறகுகள் கொண்ட காலணிகளுடன் பறந்து தன் நீண்ட பயணத்தை தொடங்கினான். தன் பயணத்தில் பெர்சியஸ் விண்ணை தாங்கி முழங்காலிட்டிருந்த மாபெரும் அட்லஸ் என்ற பெரிய கருங்கல்லை அடைந்தான். தனது சோர்வான பணியை முடிக்க விரும்பி அட்லஸ் மெடுசாவின் தலையை பார்க்க கெஞ்சினான். அவன் மீது இரக்கம் கொண்ட பெர்சியஸ் அந்த தலையை காட்டினான். உடனடியாக அட்லஸ் ஒரு பெரிய மலையாக மாறினான். பெர்சியஸ் கடல்களுக்கும் மலைகளுக்கும் மேல் பறந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நிலத்திற்கு வந்தான். அவனுக்கு கீழே கடலின் ஓரத்தில் ஒரு பாறையில் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்த ஒரு கன்னிப்பெண்ணை கண்டான். அலைகள் அவளைச் சுற்றி மோத அவள் அழுது கொண்டிருந்தாள். நான் மன்னன் செஃபியஸின் மகள் ஆண்ட்ரோமெடா என்று அவள் சொன்னாள். அவளது தாய் எந்த நிம்ஃபும் அவளைப் போல அழகாக இல்லை என்று தற்பெருமை பேசினாள். அதனால் கோபமடைந்த கடவுள்கள் அந்த நாட்டிற்கு தண்டனை அளிக்க ஒரு கடல் அசுரனை அனுப்பினர். அந்த அசுரனை அமைதிப்படுத்த ஆண்ட்ரோமெடா பலியாக சங்கிலியால் பிணைக்கப்பட்டாள். பெர்சியஸ் ஆண்ட்ரோமெடாவை தன் கண்களை மூடிக்கொள்ளும்படி கூறினான். அசுரன் அலைகளிலிருந்து எழுந்தபோது அவன் மெடுசாவின் தலையை அவிழ்த்து அந்த அசுரனின் முன் பிடித்தான். உடனடியாக அந்த மிருகம் கடற்கரையில் கல்லாக மாறியது. தன் வாளால் பெர்சியஸ் ஆண்ட்ரோமெடாவின் சங்கிலிகளை அறுத்து அவளை மீண்டும் நகரத்திற்கு அழைத்துச் சென்றான். மன்னன் செஃபியஸும் ராணியும் மகிழ்ச்சியடைந்தனர் மற்றும் தங்கள் மகளை மகிழ்ச்சியுடன் திருமணத்திற்கு அழைத்தனர். பெர்சியஸ் மற்றும் ஆண்ட்ரோமெடா மகிழ்ச்சியுடனும் கொண்டாட்டத்துடனும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்குப் பிறகு பெர்சியஸும் அவனது மணமகளும் கப்பலில் கிரேக்கத்திற்கு திரும்பினர். அவன் தன் தாய் டேனேவை பார்க்க ஆவலாக இருந்தான். ஆனால் மன்னன் பாலிடெக்டஸ் அவளை பிடித்து அடிமைத்தனத்திற்கு கட்டாயப்படுத்தியதைக் கண்டு கோபமடைந்தான். பாலிடெக்டஸ் தனது இளவரசர்களுக்காக ஒரு பெரிய விருந்து நடத்தினார். பெர்சியஸ் பழைய உடையில் மாறுவேடமிட்டு விருந்தினர்களிடையே அமர்ந்தான். மன்னன் அவனை கேலி செய்தபோது பெர்சியஸ் எழுந்து மன்னனுக்கு ஒரு பரிசை கொண்டு வந்திருப்பதாக கூவினான். மன்னன் கேலி செய்தபோது பெர்சியஸ் கோர்கானின் தலையை அவிழ்த்து உயரமாக பிடித்தான். நொடிப்பொழுதில் மன்னனும் அவனது இளவரசர்கள் அனைவரும் கல்லாக மாறினர். அவர்களின் சிம்மாசனங்கள் அவர்களின் எடை தாங்காமல் நொறுங்கின. பெர்சியஸ் தன் தாயை விடுவித்து அவளை தன் மனைவியை சந்திக்க வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த வயதான மீனவனை பாலிடெக்டஸுக்கு பதிலாக மன்னனாக்கினான். பின்னர் அவன் கோர்கானின் தலையையும் தெய்வீக பரிசுகளையும் அதீனா மற்றும் ஹெம்ஸிடம் திருப்பிக் கொடுத்தான்.
இறுதியாக பெர்சியஸ் ஆர்கோசுக்கு திரும்பினான். அங்கு மன்னனுக்கு முன் வலிமை விளையாட்டுகள் நடத்தப்பட்டன. அவன் ஓடுதல் மற்றும் குதித்தல் ஆகியவற்றில் போட்டியிட்டு பின்னர் ஒரு வெண்கல வட்டெரியை எறிந்தான். அந்த வட்டெறி விலகிச் சென்று அவனது தாத்தாவின் மீது பட்டு தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றியது. பெர்சியஸ் ஆர்கோஸின் மன்னனாகி ஆண்ட்ரோமெடா மற்றும் தன் தாயுடன் நீதியுடன் ஆட்சி செய்தான். அவன் கடவுளாலும் மக்களாலும் மதிக்கப்பட்டு அமைதியுடன் வாழ்ந்தான். நீதி உண்மையான தைரியம் போரில் மட்டுமல்ல, இரக்கம், நீதி மற்றும் தெய்வீகத்தின் மீதான நன்றியிலும் உள்ளது.